அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்தார்கள். ஒரு ஒப்பந்தம் போட்டுக் கொண்டார்கள். நீங்கள் முதலில் வஃபாத்தானால் உங்கள் மறுமை நிலையை குறித்து என்னிடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும், நான் முதலில் வஃபாத்தானால் என்னுடைய மறுமை நிலையை குறித்து உங்களிடத்தில் சொல்வேன் என்ற ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் வஃபாத்தானார்கள். அதற்கு பிறகு அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவர்களை கனவில் பார்க்கின்றார்கள். அருமை தோழர், எப்படி இருக்கின்றீர்கள் கேட்ட பொழுது மறுமை வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னார்கள். சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் செய்த அமல்களில் மிகச்சிறந்த அமலாக எதை பெற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டபொழுது சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு சொல்லி காட்டினார்கள், தவக்குலை பெற்றுக்கொண்டேன் என்று சொன்னார்கள். தவக்குல் என்பது அல்லாஹ்விடத்தில் ஆக உயர்ந்த அமல், அல்லாஹ்விடத்தில் ஆக சிறந்த அமல் என்பதை சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் வஃபாத்தான பிறகு அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக இந்த சமூகத்திற்கு சொல்லித் தந்தார்கள். அல்லாமா அபூ நுஐம் ரஹ்மத்துல்லாஹி தன்னுடைய ஹில்யத்துல் அவுலியாவில் இந்த செய்தியை பதிவு செய்வார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையில் தவக்குலை நிரந்தரமாக்குவானாக. தவக்குலை கொண்டு நம்முடைய இம்மை மறுமை அல்லாஹ் வெற்றியாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.